Thank you ma'am. So நம்ம எல்லாருக்குமே தெரியும், நான் ஒன் ஃபிஃப்டின்னு சொல்கிறது is no easy feat. He's such a versatile actor. எந்த ரோலில் என்ன அஹ், நடிச்சாலுமே he's always gotten into our hearts. Next up I'd like to call Sarathkumar sir to say a few words.
இன்னும் பேச. எல்லாருக்கும் வணக்கம். திருநிதி செல்வத்துக்கு முக்கியமாக வணக்கம். ஏன்னா அவர் தான் கொஞ்சம் உண்ட மயக்கத்தில் இருக்கிறார். அவர் பக்கத்தில் இருக்கிற அதோட பெரிய மயக்கத்தில் இருக்கார். ஆம், இதை எதுக்கு வச்சுருக்கேன்னா, இந்த கதையோடு ஒன்றி போயிட்டேன், மறந்துடக்கூடாதுன்னு கையில் வச்சுருக்கேன் நான். ஏன்னா அவங்க மென்டல் டிஸார்டர்ன்ட்டாங்க அவங்க, அதை பற்றி சொல்லியிருக்கோம் இருக்காங்க. இது யாருக்குன்னு சொல்ல, நீங்கள் சொல்லிட்டு கடைசியில் யாருன்னு சொன்னாட்டு அப்புறம் உங்களுக்கா சார் இப்போ கேட்பார் தேவராஜனை, யார் சார் சொன்னாங்களே பிரியதர்ஷினி மேடம், அது நீங்களா சார்னு கேட்டாருன்னு கேட்பார். அதுக்கு நான் தயாராக இருக்கார் அவர். ஆமாம், அதனால் first of all let me thank the producer. நீங்களாம் என் குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் முதற்க என்னுடைய அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ப்ரொடியூசர் சலீல் தாஸ், அவரை வந்து இது நாலாவது தடவை பார்க்குறேன். படம் முழுசாக பார்த்தா இப்போ தான் நாலாவது தடவை பார்க்குறேன். நடுவில் வரதும் இல்லை, பார்க்குறதும் இல்லை. ப்ரொடியூசர் எங்கேயோ இருக்காருன்னு தெரியும், அவர் எங்கே இருக்கான்னு தெரியல. பட் இருந்தாலும் total backbone of this project Salil Das, having confidence in this entire project. ஏன்னா சார் தமிழ் தெரியாதனால கொஞ்சம் ஆங்கிலத்தை கலந்து நான் பேசிவிடுகிறேன், மன்னிக்க வேண்டும். டைரக்டர் ஷியாம் பிரவீன், மேடையிலையும் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா பேசுகிறது பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ ஒற்றுமையான ஒரு சகோதரர்கள் அவர்கள்னு சொல்ல முடியும். டெடிக்கேட்டட் டு the core. அவங்களுக்கும் ஒரு சிறந்த வாழ்க்கை, திரையுலக வாழ்க்கை அமையும். இந்த பயணம் வெற்றி அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். The interesting DOP Vikram, நீங்கள் விக் வச்சுட்டு வந்திருக்கீங்கன்னு நினச்சேன் முதல்ல. ஏன்னா அவர் ரொம்ப அழகாக செட்டாக இருக்கிறேன், அங்கெல்லாம் அப்படி செட்டில் அப்படி இல்லையே, கேப்பெல்லாம் போட்டு முடியல அது மாதிரி இருந்தார். ஆனால் இன்றைக்கி முடியோடு வந்திருக்காரு, முடியோட. So then wonderful work Vikram. நான் வந்து டப்பிங்லேருந்து பார்க்குறேன், ஃபுல் ஃபைனல் ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போதும் சரி, டீசர் பார்க்கும்போதும் சரி, it looks very interesting. Writer Kamala ஆல்கமிஸ்ன்னு சொன்னோன்னே நான் வந்து அது கமலா ஆல்கமிஸ்னு யாரும் ஒர்க்கே பண்ணல நம்ம கூட. யார் அது கமலா, யார் அது ஆல்கமிஸு? தேவராஜன் கமலான்றது இங்கே போட்டிருக்கு பாஸ் பேர், கமலா வேறு ஆல்கமிஸ் வேறுன்னு நினச்சிட்டேன் முதல்ல. ஆனால் தேவராஜன் அப்படி இருந்து பார்த்துட்டு இருக்காரு அதுவும் கேள்வி கேட்கறதுக்காக. அந்த ஆனந்த் தான் எங்களுக்கு அவருக்கு தெரியும். அது எப்படி பேரை மாற்றிருக்கான்னு தெரில, ஆல்கமிஸ்ட் தான் தெரியல. Okay, but music of course Gavaskar இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா பண்ணியிருக்காரு. நானா படத்தை பற்றி சொன்னீங்க. நாலா படம்னா நானான்னு ஒரு படம் நடிக்கலையே, ஒரு கன்ஃபியூஷன் உட்காந்துருந்தேன். நானா நானும் சசிகுமார் நடித்த படத்தை தான் சொல்லியிருக்கீங்க நீங்கள், அதனால் அதை தெளிவுபடுத்திக்கிறேன். அப்புறம் அந்த படத்தில் சுரேஷ் Man of few words. ஒரு கோவம் அவர் மேலே எனக்கு. இப்போது இங்கே வந்த பிறகு தான் அவர் எல்லாருக்கும் வாட்ச் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கும் கொடுத்துருங்க சுரேஷ், இந்த மாதிரி ஓர வஞ்சனை பண்ணாதீங்க. ஆனால் ரொம்ப நீண்ட கால நட்பு எனக்கு இருக்கவங்க கூட. இங்கே நடித்தவங்க எல்லோரும் பற்றி தான் சிஜா ரோஸ் பேசிட்டாங்க. குமார் நட்ராஜன் சார் உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க சார் படத்தில், நான் பார்த்தேன். பிரியதர்ஷினி ராஜ்குமார் my doctor, அவங்களுடைய வாய்ஸ் தான் நீங்கள் கேட்டிருப்பீங்க. பேபி ஆலியா இந்த ஃப்யூச்சர் ஸ்டார்னால் நிச்சயமாக ஆலியா ஒரு வெரி டேலண்டட் பர்சன். அந்த ஒரு பிரதர் அங்கே உட்காந்துருக்காரு. நிறைய ரீல்ஸ் பார்த்தேன். சம்டைம்ஸ் ஸ்ட்ரெஸ்ஸான காலம் சும்மா நைட்டில் ஈவினிங்லாம் உட்காரும் போது ஆலியாவோட ரீல்ஸ் பார்த்தாலே ஜாலியாக இருக்கும். ஏதாச்சும் ஒரு காமிக்கல் பண்ணிவிட்டு ஏதாச்சும் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க மகிழ வைப்பதற்காக. மாலைராஜன், ஸ்ரீகுமார் வரல, இனியா வரல. அப்புறம் இந்த ஜிஆர்ஆர் மூவிஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வீரராகவன் சார் இங்கே வரல. ஸோ ரியலி அவரை வந்து பாராட்டணும். தியேட்டர் ரிலீஸ் பண்ணுறதுன்றது இன்றைக்கு சாதாரண விஷயம் கிடையாது. இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படத்தை நான் தியேட்டரில் நிச்சயமாக நானே வந்து ரிலீஸ் பண்ணி தரேன்னு சொன்னதுக்கு அவருக்கு என்னுடைய நன்றி. யார் பேரை விட்டுருந்தா மன்னிச்சிருங்க. எங்கே சார் வாங்க சார், கூட்டத்தை கூட்டத்தில் போய் உட்காந்துருக்கீங்க நீங்கள். வீரமானவராக இருந்துட்டு அங்கே போய் உட்காரலாமா சார்? மிஸ்டர் வீரராகவன் சார். அப்புறம் என் கூட நடித்த இன்னொருத்தர் இருக்கார், அவருக்கு நன்றி சொல்கிறேன்னு சொன்னார் ஷாம். அது யாருன்னு தெரில, ஏன்னா கொலகாரன் நான் தான் படத்தில். போலீஸ் ஆஃபீஸர் நானா? ஓ சாரி, மறந்துட்டேன் sir, memory sir, sorry sorry sir, ஞாபகப்படுத்துங்க சார் அப்பப்போ. இந்த கதை சொல்கிறதுலேருந்து பார்க்கும்போது நான் வந்து ஆஹா ஓஹோ பிரம்மாண்டம் சூப்பர் ஹிட்டு பத்தாயிரம் கோடி கலெக்ட் பண்ணணும்னு நான் சொல்ல மாட்டேன். இது வந்து ஒரு கதை சொல்லும் போதே it has got a genre criminal story. நிறைய பேர் இப்போ வந்து க்ரைம் த்ரில்லர்ஸ்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க. நிறைய க்ரைம் நடக்குது தமிழ்நாட்டில். ஏன்னா எல்லா இடத்துலையும் கொலை நடக்குது. ஸோ இந்த கொலைகள் எப்படி நடக்குது, எதுக்காக நடக்குது, அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு க்ரைம் த்ரில்லர் இன்வெஸ்டிகேஷன் ஜானர். நிறைய பேர் என்கிட்டையும் கேட்டாங்க, தானே போர் தொழில் மாதிரி இருக்குது அப்படின்னாங்க. அந்த பீரியடில் வந்து எல்லாருக்கும் மைண்டில் வந்து ஒரு க்ரைம் அண்ட் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜானர் நல்லாயிருக்கும்னு நினச்சி என்கிட்ட பல பேர் வந்து கதை சொன்னதில் ஒன்று வந்து ஸ்மைல் மேன். அண்டு மொதல் நாள் அவங்கள பார்க்கும்போது ஷியாம் அண்ட் பிரவீன் இந்த டெடிக்கேஷன் தான் பார்த்தேன். ஏன்னா ரிசல்ட் வந்து தேவர்கிட்ட தான் இருக்குது, கடவுள்கிட்ட தான் இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் டெடிக்கேட்டடாக எல்லாம் ஒர்க் பண்ணிட்டோம். இந்த ரிசல்ட் ஆடியன்ஸ் தான் பார்க்கணும். ஏன்னா எவ்ரிபடி டேஸ்ட் டிஃபர்ஸ். எனக்கு பிடிச்சது உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஒருத்தருக்கு அமிர்தமாக இருக்கும், அதே அமிர்தம் இன்னொருத்தருக்கு விஷமாக இருக்கும். அதனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முயற்சி, கடுமையான உழைப்பு இந்த படத்தை திரைத்து பின்னாடி இருக்குது. இது ஒரு வித்தியாசமான பாத்திரம். அதுவும் சுரேஷ் கூட நடித்தது. சுரேஷ் நானும் ஃப்ரெண்ட்ஸு படத்தில் பார்த்துருப்பீங்க ட்ரெய்லரில். சுரேஷ் ஒரு படம் வந்து இயக்கிறார் இப்போது, அதுலேயும் வந்து கால் ஷீட் கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். மைண்ட் வாய்ஸ் சொல்லுது எனக்கு. நான் வாட்ச் தான் தரல, அதே தாங்க சுரேஷ்.
ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் the way it is taken, சொன்ன கதையை மாறாமல், ஸ்கிரிப்ட்லேருந்து மாறாமல், ஒரு குழப்பம் இல்லாமல் எடுத்தாங்கன்னு சொல்லலாம். Sometimes you get confused along the way. ஏன்னா அந்த போர்த்தொழில், அப்புறம் பரம்பொருள், நிறைய படம், என்னுடைய படமே போலீஸ் ஆஃபீஸர்ஸ் படம் வந்துடுச்சு. ஸோ அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கணுமே அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு பிடிச்சிருந்தது ஒன்று, of course loss of memory. A person was going to lose his memory. அவரால் ஒரு கேஸை சால்வ் பண்ண முடியுமா முடியாதா? And how did he do it தான் கதை. அவரே கொலை பண்ணிட்டு மறந்துட்டாரா அப்படி இருக்கலாம். அப்புறம் தான் தெரியும் அவரே வந்து அவர் இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்டு இருக்காருன்னு. இந்த கதையும் சொல்லிட்டேன் சார், தப்பாக இருந்துச்சு, அந்த கதையும் சொல்லிட்டேன். இன்னும் இருக்கட்டும், நம்ம ஆளுங்க தானே. ஸோ ஒரு நல்ல முயற்சிக்கு உங்களுடைய அன்பு ஆதரவு என்று போல் இருக்க வேண்டும். நல்ல உழைப்பு. நூற்றி ஐம்பதாவது படம் நான் ஆரம்பிக்கும் போது நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அதையும் போய் சொல்லிடுறேன், போய் சொல்லிட்டேன்னு. ஆனால் இது அறிவிக்கும் போது நூற்றி ஐம்பதாவது படம் காலத்தாமதம் வந்தமான I gave a word this will be my hundred and fiftieth film. So அந்த இந்த வாழ்க்கை பயணத்தில் வந்து நூறு தாண்டுறது, எழுபது தாண்டுறது, இருபத்தஞ்சு தாண்டுறது, ஐம்பது தாண்டுறது, நூறு, நூற்றி ஐம்பதுன்னும் போது still I am relevant in this industry is what keeps me going in this industry. இந்த அளவிலும் வந்து உழைக்க முடியுது, இறைவன் அந்த அருள் கொடுத்துருக்காருன்னும் போது ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. தொடர்ந்து பல படங்கள் பண்ணிகிட்ருக்கேன் உங்களுடைய ஆதரவுடன். ரைட் ஃப்ரம் அந்த பிகினிங் எல்லாம் பார்த்துட்ருக்கீங்க. எனக்கு என்ன ஒரே ஆச்சரியம்னா, இந்த ஒரே இந்த ப்ரெஸ்ஸில் வந்து என்னுடைய சகோதரர்கள்லாம் எல்லாருமே, திருநிதி செல்வம் உட்காந்துருக்காரு, அப்புறம் வந்து நெல்லை உட்காந்துருக்காரு. நெல்லை சுறுசுறுப்பாக இருக்கார். நெல்லை சுந்தரராஜன் சுறுசுறுப்பாக உட்காந்து சாப்பிடல போல இருக்கு அவரு. தேவிமணி எங்க? ஆ சாரி சாரி, அவரும் சுறுசுறுப்பாக இருக்கார். அதனால் உங்களெல்லாம் பார்க்கும்போது அந்த நாள் ஞாபகம் தான் சொல்லணும். You always been with me. என்னை தொடர்ந்து பார்த்து ரசித்து எனக்கு இந்த சுப்ரீம் ஸ்டார் டைட்டில் கொடுத்த தேவிமணி, அதை மறக்க முடியாது. நான் சுப்ரீம் ஸ்டாராக இல்லையான்னு எனக்கு தெரியாது. பட் என்னை வந்து அன்போடு குறைநிறைகளை வந்து தைரியமாக சொல்லக்கூடிய சகோதரர்கள் தான் எனக்கு என்றைக்குமே என்னுடைய வாழ்க்கை பயணத்தில் இருக்காங்க. என்ன தலைவர் அந்த மாதிரி படத்தை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி கேட்பாங்க, பெட்டராக பண்ணலாமே அப்படிலாம் சொல்லுவாங்க. அதில் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் we have done our best. உங்களுடைய அன்பும் ஆதரவும் விரும்புகிறோம். கண்டிப்பாக தப்பு பண்ணாதுன்னு நினைக்கிறேன். But we have done. ஏன்னா நிறைய படம் வந்துருச்சு இந்த மாதிரி கூட சொல்லலாம். ஆனால் the effort, the screenplay, investigation style, it has been done well. Music score Gavaskar பற்றி சொல்ல வேணாம், நல்லா பண்ணியிருக்காரு. அண்டு டீசரும் நல்லா இருந்துச்சு, இதுவும் நல்லா இருந்துச்சு. பார்த்தா ரியலி நைஸ், ரொம்ப நல்லா இருக்குது. I hope this Smile Man keeps the audience smiling with a good thought. நல்ல படம் கொடுத்துருக்காங்கன்னு. ஆலியா ஆலியா வந்து நான் சொன்னது எதுக்கு மேலே ஸ்பெஷலாக சொல்கிறேன்னா, the way she is you know performing in the scenes. எனக்கு இப்போயே சொன்னால் தான் நான் பல விஷயங்கள் சொல்லி அது வந்து நிஜமாக வந்திருக்கு லைஃப்பில். ஆலியா வந்து வருங்கால ஒரு ஸ்ரீதேவியாக வந்துடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
And she's got all the talent, and I wish this little girl to achieve greater heights in her life. And அதோட நல்ல ஸ்மைலோட ஆலியா முகத்தில் ஸ்மைலை பார்க்கும்போது நம்ம முகத்தில் ஸ்மைல் வருது. ஸோ அவங்களுக்கு நன்றி. அஹ் காலதாமதமாக துவங்கி விட்டோம். ஒன்றரை மணி, நாங்கள் ஒன்று நாற்பத்தஞ்சு நான் வரும்போது. அதுக்கு காரணம் ஆற்காட்டோட நான் சொல்ல முடியாது. நான் கிளம்புனது லேட்டு. நான் பிரியதர்ஷினி சொல்லிட்டாங்க, சரத்குமார் தாக்குன்னு போட்டுறாதீங்கப்பா. நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை, மனசில் பட்டதை சொல்கிறேன். ஏன்னா அப்புறம் சொன்னாங்க, சரத்குமார் வந்து பிரியா பிரியதர்ஷினி பேசிய பிறகு ஆற்காட் ரோடில் கூட்டம் நெரிசலால் நான் காலதாமதம் வந்தேன்னு சொன்னார். அது இல்லைன்னு சொல்லி அவர் மறுத்தாருன்னா சொல்லிடாதீங்க. எல்லாம் செய்தி தான், எது வந்தாலும் செய்தி. எல்லாம் ஸ்மைல் மேலே நடக்கும்போது தான் ஃபோன் போடுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அஹ் ரொம்ப ரொம்ப நன்றி. அஹ் மீண்டும் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நான் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு ரிலீஸ் வர அளவுக்கு படம் இருக்குது. கடவுள் புண்ணியத்தில் உங்களுடைய அன்பும் ஆதரவோடும் ஆசையுடனும் வந்து கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நடிப்புல நூற்றம்பது வந்துட்டீங்க. ஆனால் நீங்கள் தயாரிப்பாளர், டைரக்டர், அது அப்படியே இருக்குது ஒன்று ரெண்டோட.
நான் வந்து இயக்குனர்னு சொல்கிறது வந்து அந்த அந்தஸ்துக்கு அந்த ஸ்தானத்துக்கு வரணும்னா ஆஹ், மெனக்கடல் அதிகமாக வேணும், அதுக்குள்ளே இருக்கணும். நான் வந்து தலைமகன் பண்ணதுக்கு காரணம் வந்து இப்போ அன்பு சகோதரர் பாலாஜி வந்து இன்பிட்வீன் ஒரு சின்ன கன்ஃபியூஷன்னால் அவர் வந்து அந்த இயக்க முடியாமல் போனதால அந்த படத்தை முடிக்கணுன்றதுக்காக நான் டைரக்ட் பண்ணேன். எனக்கு ஆசை இருக்குது, I love to edit பண்ண ரொம்ப ரொம்ப ஆசை. அன்றைக்கி லோகேஷ் வரல. ஸோ எடிட்டிங் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். ஏன்னா அதுதான் கடைசியில் வந்து ப்ராடக்ட்டை கொண்டு வரதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த final edit should look really good. அந்த மாதிரி எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கூட முழு நேரமாக ஒரு ஒரு நியராச்சும் உட்காந்து கதையை எழுதி அந்த கதைக்குள்ளே என்னெல்லாம் வரணும்னு நினச்சி அட்லீஸ்ட் ஒரு மினிமம் கேரண்டியோட படம் கொண்டு வரதுக்கு முழுமையான நேரத்தை ஒதுக்குவதற்கு என்னிடம் நேரம் இல்லை. நிச்சயமாக உங்களுடைய கருத்தை மனதில் வைத்துக்கொண்டு ஒன்று மட்டும் நினச்சிட்டு இருந்தேன். நீங்கள் கேட்டனால அந்த கேள்விக்கு ஆஹ், என் அன்பு மனைவி ராதிகா அவர்கள் வந்து சிறந்த நடிகை. அவங்க ஒரு சோலோவாக அவங்கள வச்சு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி அவங்கள வந்து ஒரு நேஷ்னல் அவார்டு வாங்குற மாதிரி ஒரு படத்தை இயக்கணுன்ற எண்ண- எண்ணம் நிறைவேறும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்கேன்.
சார் சார் இங்கே சார் வாழ்த்துக்கள் சார். சார் சார் இங்கே
இதோ ஒரு நிமிஷம் இங்கே பேசிட்டு வரேன் பஸ்.
சார் சார்
அதுக்கு என்ன ஆஃபீஸராக போடுவாங்கன்னு தெரியல, பட் இருந்தாலும் பார்க்குறேன்.
சார் சார் முதல்ல வாழ்த்துக்கள். நூற்றம்பது படம்.
நன்றி பஸ்.
இந்த நூற்றம்பது படத்தில் நிறைய கேரக்டர்ஸ் நீங்கள் நடிச்சிட்டீங்க. பொலிட்டிஷியனாக, போலீஸ், அப்படி எக்கச்சக்கமான கேரக்டர்ஸ். இது வரைக்கும் இது இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் நடிச்சதில்லை, ரொம்ப நாளாக என் மனசில் இந்த மாதிரி ஒரு இது இருக்குது அப்படிங்கிறது ஏதாவது இருக்கா?
அது இயக்குனருக்கு தான் பஸ் கேட்கணும். ஏன்னா ஒரு ஆக்டரை வந்து க்ரியேட் பண்ணுறது இயக்குனர்கள். அவங்க வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு கதையை அவருக்கு சொல்லி he can also perform in this character அப்படின்னு நினைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு வரணும். ஸோ அதுதான் நடிகன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து I have not got something to give my very best அப்படின்றது இன்னும் எனக்கு அப்படி நான் நினைக்கிறேன்.
specific. ஆமாம் சார், thank you sir.
நான் கொலை பண்ணுறதுக்கு.
தமிழ்நாட்டில் அதிகமாக கொலை நடக்குதுன்னு சொன்னீங்க. அதர் ஸ்டேட்டில் கொலைகளும் நடக்குதுங்களா?
எல்லா இடத்துலையும் நடக்குது பாஸ். கொலை நடக்குதுன்னு சொன்னேன் நான்.
ரைட் சார், தமிழ்நாட்டில் அதிகமாக கொலை நடக்குது.
இல்லை, இங்கே செய்தி இங்கே வந்துட்டு இருக்கு. இப்போ கூட வரும்போது வந்து ஆழ்வார்குறிச்சி தென்காசி மாவட்டம் நடந்துச்சுன்னு சொன்னனால டக்குன்னு சொல்லிட்டேன் பாஸ். தப்பு. எல்லா பக்கமும் நடக்குது கொலை. இந்த அமெரிக்காலே நடக்குது.
சார் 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 வாழ்த்துக்கள். நூற்றம்பதாவது படம் இதே மாதிரி இரநூறு இரநூத்தம்பது நிறைய பண்ணணும்னு வாழ்த்துறோம் சார். சார் நூறாவது படம் தலைமகன் நல்ல பெருசாக பிரம்மாண்டமாக நடந்தது. நூற்றம்பதாவது படம் எளிமையாக நடக்க காரணம் என்ன? உங்களுக்கு நண்பர்கள் நிறைய, உங்கள் கூட நடித்த ஹீரோயின்ஸு, டைரக்டர், ப்ரொடியூசரு, ஒரு நேரு ஸ்டேடியத்தில் ரொம்ப பெருசாக நடந்துருக்கலாம் சார்.
இல்லை பாஸ், அதை பற்றி என்னை பொறுத்த வரைக்கும் கொண்டாட வேண்டிய நேரத்தை கொண்டாடுறதில்ல. கொண்டாடணும்னு நினச்சா கொண்டாட முடியறதில்ல. அவ்வளோதான் பாஸ்.
Sir Sarath sir
குழப்பமாக இருக்குல்ல? ம், எனக்கே புரியல, உங்களுக்கு எப்படி புரியும்?
Sarath sir sir Smile man ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து இங்கிலீஷ் படம் வந்தது.
ஆ சொல்லுங்கள் sir. Yes sir.
அது வந்து பிரம்மாண்டமாக பேசப்பட்டது. வில்லியம்ஸ் நடிச்சிருந்தார். ஏன் இப்போ வந்து டைட்டில் வந்து டைட்டிலுக்கு பஞ்சமா இல்லை கதைக்கு பஞ்சமா? ஏன்னா வந்து ஸ்மைல் மேன் படம் வந்துச்சு, அது ஏற்கனவே நல்லா பிரம்மாண்டம் போயிடுச்சு. இப்போ தமிழ் அ- அதுதான் சார்.
ஆமாம், கூலின்னு படம் வந்துருச்சு, அது ரஜினி சார் நடிக்கிறாரு.
ஏன்னா தமிழில் வைக்கிறீங்களே சார்.
ம் ம் இல்லை, அதே மாதிரி தான்.
இப்போ வந்து தமிழில் வந்து.
அதான் டைட்டிலாக இல்லை, ரஜினி சார் கூலின்னு வைக்கணுன்றது என்ன அவசியம்னா அதுக்கு காரணம் இருந்திருக்கு, ஆனால் வச்சுருக்காங்க. இங்கே எப்போ பார்த்தாலும் நான் சிரிச்சிட்டு இருக்கேன், எங்கள் குருவேக சிரிச்சிட்டு இருக்காங்க. பார்த்தாரு ஸ்மைல் மேன் பேர் படிச்சுலாம் வச்சுட்டாரு. ம்
சார் சரத் சார், இல்லை
ம் ஆ என்பது வந்து சகோதரர் வாங்க.
இல்லை நீங்கள் பேசும்போது போகிற போக்கில் சூர்யா சூர்யாவை அப்படியே கலாச்சிட்டு போன மாதிரி இருந்தது.
சிச்சி சிச்சி யாரையும் கலாய்ச்சோம், நீங்கள் வேறு.
ஏன்னா கங்குவா அந்த ஆடியோ லான்ச்சில் தான் சொன்னாங்க இது இவ்வளோ கலெக்ஷன் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை இல்லை இல்லை, இன்னைக்கு இல்லை அந்த மாதிரி சொல்லிட்டா வந்து நம்ம வந்து நாளைக்கு வந்து இப்படிலாம் சொல்லி, அதுக்கு உதாரணத்துக்கு சொன்னால் அவங்கள நினச்சி நான் சொல்ல, நம்மளே வந்து ரொம்ப பாராட்டி இந்த படம் நல்லா இருக்குன்னு ஒன்றான்னு சொல்லி நாளைக்கு எது போச்சுன்னா அன்றைக்கி சொன்னாரேன்னு என்ன திட்டக்கூடாதுல்ல.
நான் அதெல்லாம்
So what I'm saying, we have done a good job, அதுக்கு சொல்ல வந்து.
ஸோ இனிமேல் யாரும் அந்த மாதிரி சொல்லாதீங்கன்னு சொல்ல வரீங்களா ஆடியோ லான்ச்சில்?
இல்லை அப்படி இல்லை பஸ். நம்ம வந்து I think judgement is left to the audience, not with us. நம்ம வந்து காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தான் இல்லையா? நம்ம எடுக்கிறது எல்லாமே நல்லா வரணும் தான் எடுப்போம். யாரும் வந்து ஃப்ளாப் படம் கொடுக்கணும்னு யாரும் படம் எடுக்கிறது இல்லை. ஆல் டெடிகேஷன், உழைப்பு, உண்மையான உழைப்பு, நேர்மை எல்லாம் இருந்திருக்கும். ஆனால் மக்களை வந்து விரும்பலைன்னு ஒன்றும் பண்ண முடியாது. So that is not a problem, ஒரு மிஸ்டேக் எனிபடி. நாம் எப்படி கொடுக்குறோன்றதை வந்து ஆடியன்ஸ் ரிப்போர்ட் வந்து தனியாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி எல்லாமே மொபைல் ஃபோன் வச்சுருக்கவங்களாம் ரிப்போர்ட்டர்ஸ் இல்லையா? அப்போ வந்து யார் ரிப்போர்ட்டு நம்மளுக்கே தெரில. அதனால் அவங்க வந்து கருத்து சொல்கிறாங்க, உள்ளே உட்காந்து மச்சான் உள்ளே வந்துடாதா கேவலமாக இருக்குன்னு அவன் சொல்கிறான். நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுலாம்? அதனால் we cannot say all that. நான் வந்து ஜஸ்ட் ஜென்ரலாக சொல்கிறேன். எதுவும் சொன்னால் வந்து சில சமயம் நடக்காதுன்னுவாங்க. என் வீட்டில் கூட கேட்பாங்க, என்னங்க எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க, இல்லை முடிஞ்ச பிறகு சொல்கிறேன்னு. ஏன்னா there's many slip இந்த கப் அந்த லிப் பண்ணுவாங்க. கப்பு இங்கே தான் இருக்கும், காஃபி இருக்கும், எடுத்து குடிக்கிறதுல கொட்டிடும். நான் சொல்லாமல் இருக்கிறது பெட்டர். அந்த மாதிரி நான் சொன்னேன். நான் நீங்கள் தவறாக புரிஞ்சு திருச்சிடாதீங்க.
டைரக்ட்
அது எனக்கு நன்றியுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
டைரக்ட் சார் ஆக்சுவலாக
தெரியல பாஸ், எனக்கு மறந்துட்டேன். நான் மறந்துட்டேன், நான் மெமரி லாஸில் இருக்கேன் நான்.
டைரக்ட் சார், டைரக்ட் சார்,
ம் ஆமாம் சார்.
ஏ டைரக்ட் சார், ஆக்சுவலாக இந்த இது டைட்டில் வைக்கும் போது வச்சுட்டு சரத்குமார் சாரை செலக்ட் பண்ணீங்களா, இல்லை சரத்குமார் சார் செலக்ட் பண்ணிட்டு அந்த பேரை வச்சிங்களா?
சாரை செலக்ட் பண்ணிட்டு அப்புறம் தான் டைட்டில் வச்சோம்.
சார் சரத் சார், அவங்களோட மெமரிஸ் படம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஏன்னா இது உங்களோட நூற்றம்பதாவது படம். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழில் ஃபஸ்ட்டு பண்ண படம் மெமரி.
இல்லை பாஸ், நான் வந்து அதை பார்த்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணி பண்ணணும்னு விரும்பல. சொன்னாங்க வந்து பாருங்கள் சார்னு, கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தேன். பட் அதை வச்சு நான் பேஸ் பண்ணி பண்ணினா இப்போ வந்து எனக்கு அந்த படம் பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இந்த படம் கதை இப்படி தான் எடுப்பாங்கன்னு நான் வந்துடக்கூடாது. So I don't want to make any judgmental decisions. இந்த கதை மீது நம்பிக்கை இருந்து இந்த படத்தை நான் செஞ்சுருக்கேன்.
சார் அதே மாதிரி ஸ்மைல் மேன் பேர் வச்சுருக்கீங்க. ஆக்சுவலாக இந்த ஸ்மைலாக இந்த சிரிப்பு நடிகர்லாம் கூட சொல்லுவாங்க, சார்லி சாப்ளின்லேருந்து உள்ளுக்குள்ளார பயங்கர டெரராக இருப்பாங்கன்ட்டு. அந்த மாதிரி ஒரு கேரக்டரா உள்ளுக்குள்ள இந்த படத்தில் ஸ்மைல் மேன்.
இல்லை யார் சார்லி சாப்ளின் டெரராக இருப்பாரா?
அதான் அவர் உள்ளுக்குள்ளார ரொம்ப ஒரு சைக்கோத்தனமாக இருப்பாருன்னு படிச்சிருக்கிறேன்.
தெரியல பாஸ், எனக்கு தெரியாது பாஸ், நான் பார்க்கல பாஸ் அவரை.
அதான் இல்லை, அந்த மாதிரி நிறைய காமெடியன் நீங்கள் வெளியில் சிரிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளார கொஞ்சம் வன்மமாக இருப்பாங்க. அந்த மாதிரி கேரக்டர் அந்த படத்தில் உங்களுக்கு.
நான் நல்லா சிரிச்சிட்டு இருக்கேன் பாஸ், வன்மமே இல்லை பாஸ், எனக்கு சந்தோஷமாக இருக்கேன் பாஸ். உள்ளே ஒன்று உள்ளே ஒன்று வைத்து புறமொன்று பேசாதவன் நான்.
சார் சார் நூற்றம்பதாவது படத்துலையும் நீங்கள் ஹீரோவாக நடிக்கிறீங்க. வருங்காலத்தில் ராகுல் சார் வந்து ஹீரோவாக நடிப்பாரா? அவர் கூடயும் சேர்ந்து நீங்கள் ஹீரோவாக நடிப்பீங்களா?
அது ராகுல் வந்து இருபத்தி ஏழாம் தேதி படம் பார்க்க வரும்போது அவரை பார்த்து கேளுங்க.
சரி சார், இப்போ வந்து விமர்சனங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் தாக்குறாங்க சார். பேச சொன்னால் அவங்க வந்து என்னென்னா தனிப்பட்ட ஒரு மனுஷனை வந்து குற்றம் சாட்டி சொல்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப வருத்தமாக இருக்குது சார். ஏன் பர்சனல் அட்டாக் இல்லாமல் நீங்கள் வந்து can criticise. நீங்கள் இந்த படம் பார்த்த பிறகு கேவலமாக நடிச்சிருக்காரு சரத்குமார்னு சொன்னால் நான் ஏற்றுக்குவேன், உண்மையிலே சொல்கிறேன். I won't bother about that. ஏன்னா அது உங்களுடைய உங்களுடைய கருத்துக்கு நான் சரியாக நடிக்கலைன்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்கு தான் ஆகணும். It's criticism, fair criticism நான் ஏற்றுக்குவேன். நான் என்ன பண்ணேன், நேராக கொண்டு வந்து கேட்பேன், சகோதரா என்ன ப்ராப்ளம், என்ன பண்ணியிருக்கேன், என்ன பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன்னு கேட்பேன். ஏன்னா மண்ணிட்ட பல தடவை பேசியிருக்கேன். என்னுடைய ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ஃபிலிம் மேலே நடிச்சிட்டேன். தெய்வமேட்ட பல தடவை கேட்பேன், அந்த கூப்பிட்டு திட்டுவார், என்ன படம் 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 பண்ணியிருக்கேன்னு கேட்பார். I take it very positively. But அதே சமயத்தில் பர்சனல் போயிடக்கூட தப்பு. அது I think anybody's personal லைஃப்பை அட்டாக் பண்ணுறது ரொம்ப தப்பு நான் நினைக்கிறேன். ஆ செல்வம், ஆ விழித்து கொண்டு விட்டீர்கள், சொல்லுங்கள். ம் ம் எல்லாமே நிற்கிது பஸ் மனசில்.
நிற்கக்கூடிய படம் இல்லை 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 அதாவது தனித்துவமாக ஒரு படம் நிற்கிது, அது எந்த படம், என்ன காரணத்தினால?
தனித்துவ படம் இல்லை. அப்படி பார்த்தா நிறைய ஹிட் படத்தெல்லாம் சொல்லலாம். அப்புறம் அது மட்டுமா படம்னு சொல்லுவாங்க நாளைக்கு. அப்புறம் வந்து ரவிக்குமார் படமாக சொல்லுவேன். என்னை உருவாக்கிய செந்தில்நாதன் பற்றி சொல்லேன்னு நினைக்கலாம். கட்டபொம்மன் ஓடிச்சு மணிவாசகர் இல்லை அவரை பற்றி சொல்லேன்னு சொல்லலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து டெடிக்கேட்டடாக ஒரு படம் நல்லா வரும் தான் நடிச்சிருக்கேன். ஸோ எல்லாத்துக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் பஸ்.
நீங்கள் கேட்குறது கேள்வி நல்லா இருக்கு, ஆனால் பதில் வேறு மாதிரி போயிடுவேணான்னு பார்க்குறேன்.
சரத் சார், இ- இப்போ இருக்க சுச்சுவேஷனில் அரசியல் வந்தாவே சினிமாவை விட்டு வெளியே போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு.
ஆ சொல்லுங்கள் சார்.
ஆனால் நீங்கள் அரசியல்லையும் இருக்கீங்க, சினிமாவிலையும் இருக்கீங்க.
அதான் சரத்குமாரோட ஸ்பெஷாலிட்டி.
எப்படி டேக் பண்ணுறீங்க?
ஜாலியாக இருக்குல்ல, எல்லாமே ஜாலியாக பதில் சொல்லிட்டு உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாமல் நிம்மதியாக போயிட்டுருக்கேன் பஸ். ஒரு குழப்பம் இல்லை, எனக்கு சொல்கிறது எதுலையுமே குழப்பம் கிடையாது. நீங்கள் அடுத்த அரசியல் இதுக்கு வந்தீங்கன்னா உங்களை என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவேன். அது அந்த ட்ராக்கில் போகும்போது நிச்சயமாக அதுக்கான பதில் பார்லிமெண்ட் நடந்ததுலேருந்து பேசுவேன். ம் சொல்லுங்கள் பாஸ்.
சார் சரத் சார், அதாவது நீங்கள் வந்து நிறைய படங்கள் ஜாதி படங்கள் நடிச்சிருக்காங்க.
ம்
டைட்டிலே ஜாதி இருக்கும், கவுண்டர் பொண்ணா கொக்கா அந்த மாதிரி. சின்ன கவுண்டர்னு விஜயகாந்த் நடித்தார், தேவர்மான் கமல் நடித்தார், மறுமலர்ச்சி பா மம்முட்டி சார் நடித்தார். ஆனால் அன்னைக்கெல்லாம் இல்லாத ஜாதி வன்மம் இன்னைக்கு வர்ற படங்கள்லாம் பழசை தோண்டி தோண்டி எடுக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது தேவையா தமிழ் சினிமாவுக்கு?
இல்லை, முதல்ல வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் சமத்துவம், அதாவது சமத்துவம் தான் நான் என் பேசிக்காக. அது வந்து நீங்கள் இங்கே உட்காந்துருக்க எல்லார் கையை கீறி பார்த்தாலும் சிவப்பு நேரத்தில் ரத்தம் ஓடும். இறைவனின் படைப்பு நாம் அனைவரும் ஒன்றென்ற தத்துவத்தை கொண்ட நான் அதை வந்து அழுத்தி சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. Because once again you keep on dividing people, the the country cannot be one. அவ்வளோதான் சொல்லுவேன்.
மேடம், சுரஜா மேடம், உங்களு உங்களுடைய சாங் வந்து இன்னமும் கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல. கண்ணம்மா அப்படின்னு உங்கள் பேர், அதுதான் எங்களுக்கு தெரியுது, அந்த அளவுக்கு இருக்கு. என்ன கண்ணம்மா தமிழ்நாட்டில் ரொம்ப நாளாக காணோம், என்ன ஆச்சு? ஏன் ஸ்டோரி சொல்லலையா உங்ககிட்ட யாரும்?
இல்லை, ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் Kannamma என்னோட சாங் அது எனக்கு uh, என்னோட கரியரில் ஒன் ஆஃப் the best. யாருக்குமே எனக்கு எ- என்னோட பேர் தெரியலன்னு எனக்கு தெரியும். எ- எல்லாரும் என்னை பார்க்கும்போது மாலாக்கா இல்லைன்னா கண்ணம்மா தான் கூப்பிடுறாரு. அப்போது it's just that அது படம் uh, முடிஞ்சு um, நிறைய சிமிலர் கேரக்டர்ஸ் பண்ணிட்டேன். பட் என்னன்னா
மலையாளத்தில் பரவாயில்ல, ஒரு குழப்பம் இல்லை.
Yeah, no, no, I'll speak in Tamil.
அப்படின்னா அப்படின்னா அது வரியா
Uh, ஆனா அந்த கேரக்டருக்கு லைக் பெட்டரா வேற ஒரு கேரக்டர்ஸும் எனக்கு கிட்டிட்டில்ல. அப்போ அதுதான், ஸோ that is why அது நீங்க நோட்டீஸே பண்ணல. அப்போ நான் படம் பண்ணிட்டேன், உடன்பிறப்பு, கசடா தபரா, அந்த அந்த மாதிரி படம் பண்ணிட்டேன். இப்போ சிங்கா ஒரு வேற ஒரு படம் பண்றாரு. பட் இந்த படத்துல வேற ஒரு கேரக்டர் அப்ரோச் பண் பண்றப்போ I said of course.
Sir Suresh Menon sir, உங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி. நீங்கள் எப்போதும் சுரேஷ் மேனன் தான் எங்களுக்கு இவ்வளோ நாளாக தெரியும். இன்றைக்கி இன்வைட்டில் வந்து சுரேஷ் சந்திர மேனன் அனுப்பியிருந்தாங்க. என்ன இது சார் உங்கள் ஒரிஜினல் பேர்?
ஏன்னா மும்பையில் இன்னொரு சுரேஷ் மேனன் ஆக்டர் இருக்கார், கன்ஃபியூஷன் வர வேணாம்னு தான்.
சரத் சார், இது லாஸ்ட் உங்களுக்கு சார். இங்கே சார்.
லாஸ்ட் மிரட்டுறாரா இல்லாட்டி வாங்க பாஸ், லாஸ்ட் உங்களுக்கு ஓகே பாஸ், உங்களே உரிமை இருக்குது, கேளுங்க.
சார், அரசியலில் வந்து எல்லாரும் வந்து கட்சிக்கு போகலாம், அரசியல் வரலாம், ஆட்சியை பிடிக்கலாம்.
ம் ம்
ஆனால் வந்து நடிகர்களை பார்த்தா மட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா கூத்தாடிகள்ன்றாங்க. அது எப்படி பார்க்குறீங்க நீங்கள் இப்போ?
நான் இப்போ இல்லை பஸ்,
கூத்தாடி இல்லை சார், கூத்தாடிகள் வந்து இப்போ அப்போ சொல்லியிருந்தாங்க, இப்போ வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க. சினிமாலேருந்து வரவங்க எல்லாருமே கூத்தாடிகள். நிறைய
தேவைப்படும் போது பயன்படுத்திக்குவாங்க, தேவைப்படாத போது கூத்தாடி ஆகிடுவாங்க. அது யார் சொன்னாலும் உங்களுக்கு தெரியும், யாரை பற்றி நான் சொல்லுன்னு உங்களுக்கும் தெரியும் இல்லையா? அப்புறம் ஆ சொல்லுங்கள் சார். யாருக்கு சார்? ம் அப்படியா? எனக்கா? ஆ ம் இல்லை, எனக்கு வந்து அந்த கேரக்டர் வரல பஸ். சத்கார திருத்தம். நான் வந்து பிரகாஷ் ராஜ் கேரக்டரை வந்து மணிரத்னம் சார் பண்ண சொன்னாங்க. ஏன்னா எனக்கு கன்னத்தில் குழி விழுதுன்னு எம்ஜிஆர் மாதிரி இருக்கேன்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டீங்க. அப்படி இல்லை, நான் பிரகாஷ் ராஜ் கேரக்டர் பண்ண சொன்னாங்க. அப்போ இருந்த அரசியல் சூழலும் அந்த இது பண்ணும்போது வந்து அது சரியாக வருமா வராதான்னு எனக்கு புரியல. வேற ஒன்றும் இல்லை, கண்டிப்பாக பண்ணுறேன். நான் ஒரு படம் வச்சுருக்கோம். அது புரட்சி தலைவர் மக்கள் திலகம் வந்து என் கூட நடிக்கிற மாதிரி, என் கூட என் கூட ட்ராவல் பண்ணுற மாதிரி படம் ஸ்கிரிப்ட் வச்சுருக்கோம். அது நல்லா வரும்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அது வந்து டோட்டலாகவே we can create in ஏஐன்னு decide பண்ணிகிட்ருக்கோம் சார். ம் வாழ்த்துக்கள் அவருக்கு. ம் போட்டியே கிடையாது. என்ன போட்டி சார்? படம் வந்து வந்தோடனே வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு நாள் ஒன்றா வெற்றி படம்ன்றீங்க. நான் வந்து நூற்றி எழுபத்தி நாள் ஒன்றா படம்லாம் பார்த்தவன் நான். ஆனால் எது வெற்றி படம் எது தோல்வி படம் நம்மளால் சொல்ல முடியாது. மக்கள் மனதில் வெற்றி பெறுகிறது அது வெற்றி படம். Mani, come on, ask me question. கேளுங்க மணி. எம் தொண்ணூறு வயசில் வந்து எனக்கு முன்னாடி வந்து வீரமாக உட்காந்துருக்கீங்களே, அப்புறம் ஒன்று ஆட்சேபனை தெரிவிக்கணும்.
சார் சார் வாழ்த்துக்கள் சார்.
இங்கே உட்காந்தவங்க எல்லாருமே நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது உங்கள் படம் பார்த்தோம், சின்ன வயசில் பார்த்தோம்.
சார்
பிரியம் பிரியாவும் சொல்கிறாங்க எல்லாமே சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன வயசு? இருபத்தாறு பாஸ்.
இல்லை சார், இல்லை சார்,
சரி முப்பது வச்சுக்கோங்க, ஏன்னா பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க முடியாது, தப்பாயிரும் அது.
சார் எப்பவுமே ஒன் ஃபிஃப்டி ஏஜ் தான் இருப்பேன்னு சொன்னீங்க. இப்போ படமும் ஒன் ஃபிஃப்டி வந்தது.
ஒன் ஃபிஃப்டி ஏஜ்னு சொல்ல சார்.
நூற்றி
பாபாவே நாலு நாலாயிரம் வருஷம் வாழ்ந்துட்டு இருக்காரு பாபா.
நூற்றி ஐம்பது வருஷம் வாழ்வுன்னு சொன்னீங்க இளமையா சார்.
பாபா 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 இல்லை பாபா, இமயமலையில் இருக்கிற பாபாக்கு நாலாயிரம் வயசு, ஃபோர் தௌசண்ட் இயர்ஸ்.
இல்லை சார், நூற்றி ஐம்பது வருஷம் இளமையா வாழ்வு இல்லை சார். இம இல்லை சார், இளமையா வாழ் சார்.
அப்போ நீ யோசனை பண்ணி பார்த்துருக்கணும். நான் வாழக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா பாஸ்? நூற்றி வருஷம்.
சார் இல்லை சார், இளமையா சொன்னீங்க sir.
Mani Mani, do you want me to live hundred fifty years? இரநூறு வயசு வாழ வேணாம்னு நினைக்கிறீங்களா பாஸ்? என்ன? ஆ அப்படி சொல்லுங்க அவருக்கு.
சார் இளமையா தான் சார் நான் கேட்குறேன்
ஆ அதான் நான் சொன்னேன் பாஸ். நாலாயிரம் வருஷம் பாபா இருக்கும்போது சரத்குமார் இருக்கக்கூடாது. என்னங்க நீங்கள் டைட்டில் வேணால் போட்டுக்கோங்க. ஆ ஆ ஆமாம், நான் எப்பவுமே யங் தான் பாஸ், வயசு ஆகாது எனக்கு. இப்போ உங்கள் அங்கிள்னு சொன்னதே நான் வந்து ஆட்சேபனை தெரிவிக்க போகிறேன். ஆமாம்,
சார் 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 நீங்கள்
சொல்ல முடியாது. ஆலியா வந்து பெரிய ஆள், என்னோட ஹீரோயின் நடித்தாலும் நடிக்கும்.
Sarath sir, இப்போ சொன்னீங்க ராதிகா மேடம் வந்து ஒரு உங்களுக்கு ஸ்கிரிப்ட் பண்ண போகிறோம், அவங்களுக்கு தேசிய விருது கிடைக்கல அப்படின்னு.
என்ன?
அவங்க சிறந்த நடிகை, எத்தனையோ லாங்குவேஜில் ஹீரோயினாக கேரக்டர் ஆர்டிஸ்டாக கலக்கியிருக்காங்க.
ம்
அவங்களுக்கு தேசிய விருது கிடைக்காத காரணம் அரசியலாக வேற என்ன காரணம்?
எனக்கு தெரியாது பாஸ், அதெல்லாம் எனக்கு அரசியலும் தெரியாது, காரணமும் தெரியாது. எனக்கு வந்து நல்ல ந- சிறந்த நடிகை. எனக்கு தெரிஞ்சு அகில இந்திய ரீதியில் ஒன் ஆஃப் the best ஆக்டர்னு சொன்னால் I would call only Radhika.
Sir, இந்த படத்தில் நீங்கள் ஆலியா கூட டுயட் பாடுறது இருக்கட்டும், மான இவங்க ஸ்ரீஜா ரோஸ் கூட.
இந்த படத்தில் ஆடல பாஸ்.
இல்லை இல்லை, இந்த படத்தில் இல்லை சார், இந்த ஹீரோயினோட பா பாடுனீங்களான்னு கேட்குறேன்.
இல்லையா? இந்த- இது வந்து இன்வ அவங்க கிளியராக சொன்னாங்கல்ல, தெள்ள தெளிவாக சிறப்பாக நான் இவருடன் இன்வெஸ்டிகேஷன் டீமில் இருக்கிற ஒருவர் என்று சொன்னார்.
ஸ்ரீஜா ரோஸோட.
அது கனவு காட்சி, அது கிடையாது.
அதான் அதுதான் அதான் அதான் கேட்டேன்.
ம்
கூட இருக்கவங்க கூட தானே கனவு வரும்.
சரி சார்
அப்ப தெரியல பாஸ் எனக்கு. உங்கள் கூட இருக்கும் கனவு வருமா எனக்கு தெரியாது. எனக்கு தெரியும். இந்த இந்த வில்லங்கத்தை என்ன இருக்காது பாஸ். என் கூட இருக்கவங்க கனவுலாம் எனக்கு வராது.
சரி சார்.
முதல்ல ஹீரோக்கு கனவே வராது பாஸ், ஹீரோயினுக்கு தான் கனவு வரும். ம்
சரி சார், சூரியவம்சம் டூ எப்போ சார்?
எஸ், அது சௌத்ரி சார் அனௌன்ஸ் பண்ணுவார் விரைவில்.
Thank you, thank you.
Thank you so much.